السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، إذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما له من دونه من وال. وقال رسول الله صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من اتبع هواها وتمنى على الله. رواه الترمذي. ஏகவல்லவனாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகம் முழுவதுமே இன்று பேசுபொருளாக ஆகியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால், நாடெங்கும் பேசப்படுகிற எப்படி பொது சிவில் சட்டம் வந்தபோது அந்த சட்டத்தை பற்றி நாம் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தோமோ, அதே போல் இன்றைய தினம் அதிகமாக பேசப்படுகிற ஒரு வார்த்தை வக்ஃபு திருத்தச் சட்டம் என்பது மிகவும் பிரபலமாகவும் மிகவும் பரவலாகவும் ஆகிவிட்ட ஒரு விஷயம். இறைவன் நமக்கு சில சட்டங்களை கொடுத்திருக்கிறான். அந்த சட்டங்களை பின்பற்றுகிற அதிகாரத்தை நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சுதந்திரம் நமக்கு கிடைத்ததிலிருந்தே மிக பெரும் சுதந்திர தியாகிகளால் தொகுக்கப்பட்ட ஒரு பத்திரிகை. அந்த ஒரு புத்தகத்திலே எந்த உரிமைகளெல்லாம் நமக்கு அன்றைய தினத்திலே சுதந்திரத்தின் போது நமக்கு கிடைத்ததோ அந்த சுதந்திரங்களை இன்று இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் நம்மிடத்திலிருந்து பிடுங்குவதற்கான சில சூழ்ச்சிகளை செய்கின்றன.
உலகத்திலே ஒவ்வொரு சமுதாயத்தவர்களுக்கும் ஒரு நியதியை அந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். எப்படி இஸ்லாமியர்கள் வக்ஃபு செய்கிறோம், வக்ஃபு என்று சொன்னாலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை அல்லாஹுவினுடைய பாதையிலே செலவு செய்யாத வரையிலும் நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நன்மையை ஒரு முஸ்லிம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதில் என்னென்ன வழிவகைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்கிறதோ அந்த வழிவகைகளில் ஒன்றுதான் இந்த வக்ஃபு என்கிற சட்டம். வக்ஃபு என்றால் ஒரு இடத்தை அல்லாஹுவுக்காக நாம் காசு கொடுத்து வாங்கி அந்த இடத்தை நாம் அல்லாஹுவுக்காக நான் நியத்து செய்து நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி பள்ளிக்காகவோ அல்லது மக்களினுடைய பொதுவான பிரயோஜனங்களுக்காகவோ இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு சட்டம்தான் வக்ஃபினுடைய சட்டம். இதை பற்றி வரலாறுகள் சொல்கிற போது முதல் முதலாக ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோழர், அது மட்டுமின்றி பெருமானாரினுடைய இரண்டு மகள்களை ஒருவர் மௌத்தானதற்கு பிறகு மீண்டும் மற்றொரு மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் முடித்து கொடுத்த அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய காலத்தில் தான், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க, அப்போது முதல்ல வக்ஃபு என்கிற அந்த இபாதத்தை ஆரம்பித்து வைத்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று வரலாற்றிலே குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவுக்கு வராங்க. வருகிற போது மதீனாவிலே அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பலஸ்தீன மக்களை நினைத்தால் மிகவும் பரிதாபமாகவும் கண்ணிலே இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலை என்னவென்றால் அவர்களுக்கு குடிப்பதற்கு ஒரு நல்ல தண்ணீர் கூட இல்லை. எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா, நாம் சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான். அன்தும் அன்சல்துமூஹு அன்னஹுல் முன்சிலூன், மழையை நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்குகிறோமான்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான். நமக்கு மலைகளை காலையில கூட மழை கொஞ்ச நேரம் பேஞ்சது, ஆனா மழை தண்ணீர் கூட கிடைக்காதவர்களாக அந்த சமூகத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது உலகையே நடுநடுங்க வைத்திருக்கிறது. ஏன்னா தண்ணி இல்லாம தாகத்துல தன்னுடைய குடும்பம் தவிக்கிறது என்று ரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த சமயத்துல அப்ப சஹாபாக்கள்லாம் பாருங்க, இந்த உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு தண்ணி இல்லை, அந்த மதீனாவாசிகளுக்கு தண்ணி இல்லை என்றவுடன் அவங்க தண்ணீரை தேடுகிறார்கள். அந்த தண்ணீரை தேடுகிற போது ஒரே ஒரு கிணறு இருந்தது. பிஅரு ரூமான்னு சொல்லுவாங்க அந்த கிணறுடைய பெயர். அந்த கிணற்றை 30,000 திரகங்கள் என்று சில கிதாபுகளை பதிவு செய்கிறார்கள். அப்ப அந்த காலத்துல 30,000 திரகம்னா எவ்வளவு விலை மதிப்புள்ள காசு இல்லையா? அவ்வளவு செலவு செய்து அந்த கிணற்றை ஒரு யூதரிடத்தில் இருந்து எனக்கு இந்த கிணத்தை எனக்கு வித்துருன்னு சொல்லும்போது அந்த யூதன் சொன்னா, உங்களுக்கு நான் விற்க முடியாது, வேணும்னா பாதி, ஒரு நாள் உனக்கு ஒரு நாள் எனக்கு, அப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த கிணற்றினுடைய பாதி உரிமையைத்தான் நான் உனக்கு தர முடியும் அப்படின்னு அந்த யூதன் சொல்கிறான். அப்ப பரவாயில்லை, எப்படியாவது மக்கள் பிரயோஜனம் பட வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய காசை அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்கிறார்கள். காரணம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள் எல்லோரும் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, யாராவது இந்த கிணத்தை வாங்கி மக்களுக்காக நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு சொர்க்கம் கட்டாயம் என்று சொன்னார்கள். அப்ப இப்படி ஆரம்பமானதுதான் அந்த வக்ஃபினுடைய சட்டங்கள். அப்ப இன்று வரையிலும் அந்த கிணற்றை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கம் அரபு நாடு என்ன சொல்லியிருக்குதுன்னா, அந்த சொத்து யாருக்கும் சொந்தமானது அல்ல. முதல் முதலிலே வக்ஃபு செய்த ஹசரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குத்தான் கியாமத் நாள் வரை சொந்தம் என்பதை அரபு நாடு கூட எழுதி வைத்திருக்கிறது. பாருங்கள், இஸ்லாம் எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு மார்க்கம், புனிதமான ஒரு சட்டத்தை சொல்கிறது. இந்த சஹாபி பாதி உரிமையை வாங்கிட்டாங்க. ஆனா என்ன தெரியுமா செஞ்சாங்க இந்த சஹாபி? ஒரு நாள் தனக்கு அப்படின்னு அந்த உரிமையை வாங்கினாங்க இல்லையா, அந்த நாளில் யாரெல்லாம் அந்த ஊரிலே இருக்கிறார்களோ எல்லோரும் வந்து இலவசமாக தண்ணீர் குடித்து செல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்ப எல்லா மக்களுமே வந்து குடித்து சென்றார்கள். அடுத்த நாள் இந்த யூதனுடைய வளமை என்னன்னா, அந்த தண்ணீரை தாங்கிட்ட பிடிக்கிறவங்களுக்கு வாடகைக்கு கொடுப்பான். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, இலவசமாக கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தா வாடகைக்கு யாருமே உங்கள்கிட்ட ஆள் வரல. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம கிட்ட இனிமேல் வாடகைக்கு ஆளே வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த யூதன் முழுமையாக இந்த கிணற்றை நான் உங்களிடத்தில் விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி வித்துட்டான். அப்ப மக்கள் பிரயோஜனம் அடைய வேண்டும், பொதுவாகவே எல்லோ மக்களுக்கும், அதாவது தனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் அதிலே நன்மை போய் சேர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் தான் இஸ்லாமிய மார்க்கம் வக்ஃபு என்கிற சட்டத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது, அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனுஷன் மூத்தா போயிட்டான்னு வைங்களேன், அவனை பின்தொடர்கிற விஷயங்கள் இந்த உலகத்திலே காசு பணங்கள் கிடையாது. மூணே மூணு விஷயம்தான் அவனை பின்தொடரும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முதல் விஷயம் சொன்னாங்க, இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியத்தின், சதக்கா ஜாரியா என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் மௌத்தானதற்கு பிறகும் அவன் செய்த சில சதக்காக்களை மனிதர்கள் பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட சதக்காக்களை மனித இனம் செய்துவிட்டால் அவன் மௌத்தானதுக்கு பிறகும் கூட, அவனுக்கு கபரிலே சென்றதற்கு பிறகும் கூட நன்மை வந்து கொண்டே இருக்கும். அந்த சதக்கா ஜாரியா என்கிற பட்டியலில் தான் வக்ஃபினுடைய சட்டங்களை சொல்வார்கள். சதக்கா ஜாரியான்னா, ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர் நிறைய காசு பணங்களை வச்சிருக்கிறாரு, பள்ளிவாசலை கட்டிட்டாரு.
பள்ளிவாசலை கட்டினால் அவர் மௌத்தானதுக்கு பிறகும் அதில் யாரெல்லாம் வந்து தொழுகிறார்களோ அவர்களினுடைய நன்மை அவருக்கு போய்கொண்டே இருக்கும். அதே போல ஒரு மனிதர் செல்வந்தராக இருக்கிறார், மதரசாவிலே படிக்கக்கூடிய ஆலிம் படிக்கக்கூடிய குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பிள்ளைகளுக்காக வேண்டி மதரசா கட்டுறதுக்கு இடத்தை கொடுத்துட்டார். இந்த மதரசா என்னுடைய இடம், என்னுடைய சொந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் கொடுத்து விட்டால் அந்த இடத்திலே மாணவர்கள் குர்ஆன் ஓதுகிற போதெல்லாம் இவருடைய கபருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கிணறு தோண்டினால் அந்த கிணற்றிலிருந்து மக்கள் தண்ணீர் கொடுக்கிறார்கள், அல்லது ஆறு தோண்டினீர்கள் அந்த ஆற்றிலிருந்து மக்கள் தண்ணீர் குடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய நன்மையும் உங்களுக்கு மரணித்ததற்கு பிறகு வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் இதுபோல மரணித்ததற்கு பிறகு என்னென்ன விதமாகவெல்லாம் அவனால் அவன் செய்த நற்காரியங்களால் பிரயோஜனம் ஏற்படுமோ அதெல்லாம் அவனுக்கு மரணித்ததற்கு பிறகு வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக சொன்னாங்க, ஒரு மனிதன் மரணித்ததற்கு பயன் தருவது என்னவென்றால் இல்முன் யன்தஃபிஉ பிஹி, ஒரு மனிதன் மார்க்க சம்பந்தமான விஷயங்களை தான் கற்றார், அதை மற்றவர்களுக்கு சொல்லித் தருகிறார். குர்ஆனை கற்றார், அதை மற்றவர்களுக்கு சொல்லித் தருகிறார். அல்லது ஒரு திக்ரை சொன்னார், ஒரு பயான்ல ஒரு திக்ரை நம்ம கேட்கிறோம், இந்த திக்ரை செய்தால் இவ்வளவு சிறப்பு என்பதை நான் கற்றுவிட்டோம், அதை நாலு பேத்துக்கு நீங்க சொன்னீங்கன்னா அதை யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அவர்களினுடைய நன்மை நம்ம மௌத்தா போனதுக்கு பிறகு வந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இறைவன் தொழுகையிலேயே ஒவ்வொரு ஆசிரியருக்கும் துஆ செய்வதை கற்றுக் கொடுத்து விட்டான். நீங்க சின்ன வயசுல உங்களுக்கு மக்தபினுடைய மதரசாவிலே உஸ்தாதாக இருந்திருப்பாங்க, பாடங்களை எடுத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் மௌத்தானதற்கு பிறகும் அவர்களுக்கு நன்மை போய் கொண்டே இருக்கும். ஏன்னு சொன்னா, தொழுகையிலே அத்தஹியாத்திற்கு பிறகு அல்லாஹ் மகஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, வலி வாலிதைய என்னுடைய பெற்றோர்களை மன்னித்து விடு, வலி உஸ்தாதைய எனக்கு யார் ஆசிரியராக இருந்து ஆசானாக இருந்து மார்க்க கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களை நீ மன்னித்து விடு என்கிற துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே நமக்கு ஓதச் சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார்கள். அப்படின்னா மௌத்தா போனதுக்கு பிறகும் நீங்கள் ஒரு நல்ல அமல்களை கற்றுக்கொண்டு அல்லது நல்ல மார்க்க ஞானங்களை கற்றுக்கொண்டு உங்களுடைய பிள்ளைகள் அதை நாலு பேருக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா அதனுடைய நன்மையும் பெற்றோர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதன் மூத்தா போயிட்டார், அவர் மிகப்பெரிய பாவி, கபரிலே தண்டனை கிடைக்குது. ஆனா திடீரென்று ஒரு நாள் அவருக்கு தண்டனை எல்லாம் குறைக்கப்பட்டு அவருக்கு சொர்க்கத்துக்கு போன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மனிதர் கேட்கிறாரு, எதனால எனக்கு திடீர்னு இந்த மாற்றம்? உனக்கு ஒரு மகன் பிறந்தான் இல்லையா, அந்த மகனை அந்த அம்மா நீ மௌத்தா போனதுக்கு பிறகு கொண்டு போய் மதரசால விட்டுருக்கிறாங்க. அந்த பையன் என்ன செய்யறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு ஓதிட்டான், அதனால உனக்கு இந்த நன்மை என்று சொன்னால் எவ்வளவு ஒரு சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அப்ப அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இரண்டாவது விஷயம் இல்மு. முதல் விஷயம் சதக்கா, இரண்டாவதாக நீங்கள் கற்றுத்தருகிற இல்மு உங்களுக்கு மரணித்ததற்கு பிறகும் அது பிரயோஜனம் அளிக்கும். மூன்றாவதாக சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல குழந்தையை நீங்கள் பெற்றெடுக்கிறீர்கள். குழந்தைன்னா சாதாரண குழந்தை இல்லை, எல்லா குழந்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. வலதுன் சாலிஹுன், நல்ல அமல் செய்யக்கூடிய, ஐவேளை தொழுகக்கூடிய, மார்க்கத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு பிள்ளையை நீங்கள் பெற்றெடுத்திருக்கிறீர்கள். உங்களால் தான் அந்த பிள்ளைக்கு மார்க்க கல்வி சென்றிருக்கிறது, உங்களால் தான் அந்த பிள்ளை மார்க்கத்தின்படி தொழுக கற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை உங்களுக்காக துவா செய்கிறது என்று சொன்னால் நீங்கள் மரணித்ததற்கு பிறகும் அது நன்மையாக உங்களுடைய கபரிலே வந்து சேரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம என்ன செய்யணும்? இந்த மூன்று விஷயங்களையும் அடிப்படையாக கொண்டு தான் வக்ஃபினுடைய சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வக்ஃபினுடைய நோக்கமாகவும் அல்லாஹ் சொல்வது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது என்னன்னா, மன் தஸத்தக பி அத்லி தம்ரத்தின் மின் கஸ்பின் தய்யிபின், நல்ல சம்பாத்தியத்தை கொண்டு. ஏன்னா ஹராமான சம்பாத்தியத்தை ஒரு மனிதன் சம்பாதிச்சிட்டாக்க அதுல நன்மை கிடைக்காது. ஒருத்தர் திருடிட்டு வந்து சதக்கா பண்ணா அதுல சதக்காவுடைய நன்மை கிடைக்காது. அதே போலத்தான் ஒரு மனிதன் வக்ஃபு செய்கிறார் அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில் ஏதாவது கொடுக்கிறாருன்னா அது தனக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். அடுத்தவனுடைய சொத்தை ஆட்டையை போட்டு இது அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கான்னு கொடுக்கிறது. இன்னைக்கு இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இஸ்லாமிய அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிற சட்டங்கள். அது மட்டுமல்ல, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல சம்பாத்தியத்தை கொண்டு நீங்கள் சதக்கா செய்கிறீர்கள், ஒரு பேரிச்சம்பழம் அளவு, ரொம்ப பெரிய சதக்காலம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஒரே ஒரு பேரித்தம்பழத்தினுடைய அளவு நீங்கள் நல்ல சம்பாத்தியத்தை கொண்டு நீங்கள் சதக்கா செய்தால் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? யத்தகப்பலுஹா பித்தீபிஹா, நல்ல முறையிலே அதை உங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்கிறான். அந்த பேரித்தம்பலத்தை அல்லாஹ் வெறும் பேரிச்சம்பழமா மட்டும் வைக்கிறது இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுருபிஹா லி சாஹிபிஹா கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவஹு. ஒரு ஆட்டுக்குட்டியையோ ஒரு ஒட்டக குட்டியவோ நீங்க எப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து பெருசா ஆக்குறீங்க, அந்த மாதிரி நீங்க செஞ்ச பேரிச்சம்பழத்தினுடைய சதக்காவை கூட அல்லாஹ் அதை பெரிய லெவல்ல உங்களுக்கு என்ன செய்யறான், வளர்த்து கொடுக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹத்தா தகூனு மிஸ்ல ஜபலி உஹது, உஹது மலையினுடைய அளவுக்கு உங்களுக்கு அதை வளர்த்து கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த போன்ற ஹதீசுக்கள் எல்லாம் நமக்கு எதை தூண்டுகிறது என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில பள்ளிவாசலுக்காகவோ மதரசாவுக்காகவோ இஸ்லாத்துக்காகவோ நீங்கள் உங்களுடைய செல்வங்களை செலவழியுங்கள். நீங்கள் செலவு செய்தால் அதிலே அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். ஏன்னா தினசரி காலையில 2 மலக்குகள் இறங்குகிறார்கள். சொல்றாங்க, யா அல்லாஹ், இன்னைக்கு யார் உன்னுடைய பாதையிலே செலவு செய்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய செல்வத்திலே நீ பரக்கத்து செய். அதே மாதிரி யார் உன்னுடைய பாதையிலே செலவு செய்யாம செல்வத்தை சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ அழிவை ஏற்படுத்து அப்படின்னு பதுவா செய்கிறார்கள் தினசரி 2 மலக்கு என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இஸ்லாமிய சட்டத்தை பாருங்கள். ஒரு மனிதன் எப்படி வக்ஃபு செய்யணும்னா சாதாரணமாக நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டேன் இப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது. இமாம்கள் அதற்குரிய சட்டங்களை தொகுத்திருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? ஒரு மனிதன் புத்தி சுவாதனையோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது கௌனுல் வாக்கிஃபி மின் மாலிக்கின் ஜாயிசின், அதாவது அவன் தன்னுடைய தப்பு செய்கிற போதே ஒரு சட்டத்தை கேட்பாங்க. என்ன சட்டம்னா, அரபு நாட்டில் ஒரு சட்டம் கேட்கப்பட்டது. ஒருத்தர் என்ன செய்யறாரு, தன்னுடைய காரை அல்லாஹ்வுடைய பாதையிலன்னு சொல்லி நான் வக்ஃபு செய்யறேன்னு சொன்னார். இப்ப அவர் என்ன சட்டம் கேட்கிறாருன்னா, இந்த காரை நான் பயன்படுத்தலாமா? ஏன்னா இப்ப நான் வக்ஃபு செஞ்சுட்டேன், மறுபடியும் நான் ஊருக்கு வரும்போது இந்த காரை நான் பயன்படுத்தலாமான்னு கேட்டதுக்கு இமாம்கள் கொடுக்கிற பதில் என்னன்னா, ஒரு மனிதன் காரை அல்லாவுக்காக வேண்டி அல்லது மதரசாவுக்காக வேண்டி அல்லது பள்ளிவாசலுக்காக வேண்டின்னு கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், மறுபடியும் அவர் ஊருக்கு வந்தால் என்ன சட்டம் சொல்றாங்க, நீங்கள் வக்ஃபு செய்கிற போதே அந்த பள்ளிவாசலுடைய பொறுப்புதாரிகளிடத்திலே அந்த பொருளை கொடுக்கிற போதே இதை நான் ஊருக்கு வரும்போது நான் யூஸ் பண்ணிப்பேன், மற்றபடி இது பள்ளிவாசலுக்கு தான் அப்படின்னு அதை சொல்கிற போதே, அதை சதக்காவாக கொடுக்கிற போதே நீயத்து வைத்திருந்தால் மட்டுமே அது அவருக்கு ஹலால் என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு இமாம்கள் பேணிக்கையாக இருந்தார்கள் என்று சொன்னால், பைத்துல் மாலுடைய விஷயத்துல அதே மாதிரி இது போன்ற வக்ஃபினுடைய சட்டங்களை எந்த அளவுக்கு பேணிக்கைன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு உமரு சானி என்று சொல்லப்படுகிற இரண்டாவது உமர் என்று போற்றப்படுகிற உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்கிற ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். அவங்களுடைய பேணிக்கையை பற்றி எழுதினால் பக்கம் பக்கமாக எழுதுவார்கள். ஒரு வரலாற்றினுடைய அவருடைய பக்கத்தில் எழுதுகிறார்கள், ஒரு நாள் இரவு ஒரு தூதுவர் வருகிறார் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி. இரவுல படுக்க போறாங்க. படுக்கிற சமயத்துல விளக்காஃபில் அவங்க படுக்க போறாங்க. கதவு தட்டப்படுகிறது. அப்ப வாட்ச்மேன் போயிட்டு சொல்றார், இந்த மாதிரி உங்களை பார்க்கறதுக்காக வேண்டி உங்களுடைய தூதுவர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கதவை திறந்து அவர்களை வர வைக்கிறார்கள். வர வைப்பதற்காக வேண்டி இரவு நேரம் இல்லையா, ஒரு விளக்க பொருத்துறாங்க அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ். விளக்க பொருத்திட்டு அந்த நபர் வந்த உடனே கேட்டாங்க, ஊர் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, விலைவாசி எப்படி இருக்குது, ஊர் மக்கள்ல ஏழைகள் எப்படி இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா அல்லது யாராவது கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு மக்களை பத்தி அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த வந்த தூதுவர் என்ன செய்யறாரு, அதை விடுங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய மனைவி மக்கள் எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கிறார். சாதாரணமா நம்ம ஒருத்தரை பார்த்தா நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி விசாரிச்ச உடனே உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கையில் இருந்த விளக்கை அணைத்து விடுகிறார்கள். உடனே இவருக்கு ஆச்சரியம். ஏன்னா அந்த காலத்துல லைட்டு போன்றதெல்லாம் இல்லை இல்லையா? அப்ப விளக்கை ஏன் அணைச்சிங்க? இதுவரையிலும் உங்களிடத்திலே பார்க்காத ஒரு விசித்திரமான ஒரு செயலை பார்த்தேனே, என்ன காரணம்னு கேட்கிறார். அப்ப உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த விளக்கை நான் பொருத்தனதை எதுக்கு தெரியுமா? பைத்துல் மாலிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு விளக்கு, காசு கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு விளக்கு. இந்த விளக்கை நான் பொருத்தனது, நீ ஏதாவது மக்களை பத்தி உண்டான செய்திகளை கொண்டு வருவ, மக்கள் நல்லா இருக்காங்களா இல்லையா, மக்களுக்கு உண்டான நலவுகள் ஏதாவது தேவை, அதை கேட்டு நீ வந்திருக்கேன்னு நினைச்சுதான் நான் வந்து உனக்காக வேண்டி என்ன செய்தேன், இந்த விளக்கை பொருத்தினேன். இந்த விளக்கை நான் எதனால நான் அணைச்சிட்டேன்னா, நீ என்ன பத்தி பேசுற, நான் மக்களுக்காக மக்களுடைய பொறுப்புதாரியாக அமர்ந்திருக்கிறேன். அப்ப இது பைத்துல் மாலிலிருந்து வக்ஃபினுடைய பொருளிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு விளக்கு, இதை நான் பொருத்துறது கூட அல்லாஹ் நாளைக்கு என்கிட்ட கேள்வி கேட்பான்னாங்க. அப்ப எவ்வளவு ஒரு பேணிக்கையாக இமாம்கள் அந்த காலத்திலே வக்ஃபினுடைய சட்டத்திலே இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கியாமத்துடைய நாளிலே லா உல்ஃபியன்ன அஹதுக்கும் யௌமல் கியாமத்தி அலா ரக்பதிஹி ஷாத்துன் லஹா சுகாஉன். நாளைக்கு கியாமத்துடைய நாளில் சில மக்கள் வருவாங்களாம். அந்த மக்கள்கிட்ட ஆடுகளை கொண்டு வருவார்கள். அந்த ஆடு என்ன செய்யுமா? கத்திக்கொண்டே இருக்கும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிடுவாங்களா, நாயகமே எனக்கு உதவி செய்யுங்கள் அந்த மக்கள் கூப்பிடுவாங்க. ஒரு மனிதர் வருவாரு, ஆட்டை கூட கூட்டிக்கிட்டே வருவார். நாயகமே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்பார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உனக்கு நான் ஏற்கனவே எல்லா உதவியும் செஞ்சு முடிச்சிட்டேன், மார்க்கத்தை பத்தி சொல்லிட்டேன். இந்த ஆட்டை நீ மோசடி செய்து பொது சொத்திலிருந்து ஆட்டை போட்டிருக்கிற, அதனால நான் இந்த மாதிரி என்ன செய்ய மாட்டேன், உனக்காக சிபாரிசு செய்ய மாட்டேன் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது மட்டும் சொல்லல, அடுத்து சொன்னாங்க, ஒரு ஆடு மட்டுமல்ல, அதே போல் ஒட்டகம் வரும், அதே போல மாடு வரும். இப்படி எல்லா உயிரினங்களையும் எதையெல்லாம் அவர் பொது சொத்திலிருந்து மோசடி செய்தாரோ அவைகளை அவர் எடுத்துக்கொண்டு வருவார் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், வக்ஃபினுடைய சட்டம் சாதாரணமாக நாம் உருவாக்குனது அல்ல, இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட சட்டம். அப்ப இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் நம்மை விட்டு பறிக்கப்படுகிற போது, பறிமுதல் செய்யப்படுகிற போது, ஒரு முஸ்லிமினுடைய நடத்தையும் அவர்களினுடைய செயல்பாடும் எப்படி இருக்க வேண்டும் என்று கிதாபில் எழுதுறாங்கன்னா, பத்ரினுடைய போர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பத்ரினுடைய போர் இஸ்லாம் அழிக்கப்பட்டு விடும் யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு துஆ செய்கிறாங்க. ஆனால் அந்த துஆ செய்கிற போது ஸல்லல்லாஹு மக்கால இருந்து துஆ செஞ்சு, அதாவது மதீனாக்கு போயிடுறாங்க. மதீனால இருந்து ஏற்படுத்தப்பட்ட முதல் போர் தான் இந்த பத்ரினுடைய யுத்தம். அப்ப மதீனாவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 313 சஹாபாக்கள் யாரெல்லாம் அன்னைக்கு முஸ்லீமாக இருந்தாங்களோ அத்தனை சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த பத்ரினுடைய இடத்துக்கும் மக்காவுக்கும் மத்தியில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3000-4000 கிலோமீட்டர்னு எழுதுறாங்க. அவ்வளவு கிலோமீட்டர் தூரங்களை பயணம் செய்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களையும் நோம்பினுடைய காலத்தில் உட்கார வைத்து விட்டார்கள். நாயகம் துவா செய்யணும்னு நினைச்சா எங்க இருந்து வேணாலும் துவா செஞ்சா அல்லாஹ் ஏத்துப்பான். ஆனால் அந்த இடத்திற்கு கூட்டி வந்தார்கள் தெரியுமா, அவ்வளவு சிரமத்தோடு. என்ன தெரியுமா எழுதுறாங்க, ஒரு மனிதன் சிரமப்படாமல் இறைவன் எதையுமே தரமாட்டான். இன்னைக்கு சமுதாயம் தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய உரிமைகளையும் பறிபோகிற போது கையை மட்டும் ஏந்திட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி இறைவன் தர மாட்டான். எந்த சமுதாயம் தன்னுடைய களத்திலே இறங்குகிறதோ அப்போதுதான் அதற்குண்டான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப இது போன்ற போராட்டங்களிலும் நடவடிக்கைகளிலும் நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபில் எழுதுறாங்க, எந்த மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தன் திட்டான்னு வைங்க, பார்த்து நீங்க அமைதியா விட்டுட்டீங்கன்னா நாளை சமுதாயம் எப்படி இருக்கும்னு கேட்டா உங்களுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் ஜினா செய்யப்படுவார்கள், அப்பயும் நீங்க வாய் மூடிக்கிட்டு தான் இருக்கணும்னு எழுதுறாங்க. அப்ப சமுதாயத்திலே மார்க்கத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னாலோ, இஸ்லாத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னாலோ, அது நம்முடைய வீட்டுக்கு வந்த ஒரு பிரச்சனை, நம்முடைய கழுத்துக்கு வந்திருக்கக்கூடிய கத்தி என்று ஒரு முஸ்லிம் நினைக்க வேண்டும். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தை உயிர் உள்ளவரை நாம் விடமாட்டோம் என்று சொல்லித்தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம். அப்ப அந்த இஸ்லாத்துக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் குரல் கொடுக்கலன்னு சொன்னா யார் நாளைக்கு குரல் கொடுப்பா? எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கும், அதே போல் நம்மால் முடிந்த எதிர்ப்புகளை இந்த அரசுக்கு தெரிவிப்பதற்கும் நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. இந்த சட்டங்களை எல்லாம் விட்டு அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.